ஓமலூரில் பல்வேறு பகுதிகளில் கழிவுநீர் கால்வாய் நடுவே உள்ள ஆபத்தான மின்கம்பங்களை அகற்ற வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை. சேலம் மாவட்டம் ஓமலூர் சிறப்பு நிலை பேரூராட்சிக்குட்பட்ட பல்வேறு பகுதிகளில் கழிவுநீர் கால்வாயின் நடுவே மின்கம்பங்கள் உள்ளன. குறிப்பாக 14வது வார்டுக்குட்பட்ட அம்மன் நகர் பகுதியில் உள்ள மழலையர் பள்ளியில் ஏராளமான குழந்தைகள் தற்பொழுது பயின்று வரும் நிலையில் இப்பள்ளியின் முன்பு உள்ள கழிவுநீர் கால்வாயின் நடுவே மின்கம்பம் ஒன்று ஆபத்தான முறையில் உள்ளது. மேலும் இவ்வாறு கழிவுநீர் கால்வாயில் மின்கம்பங்கள் இருப்பதால் கழிவுகள் தேங்கி அடைப்பு ஏற்பட்டு சுகாதார சீர்கேடு ஏற்படுவதோடு மின்கம்பத்தில் பாயும் மின்சாரம் கழிவு நீரில் பாய்ந்ததால் மின்சார அதிர்ச்சி மற்றும் உயிரிழப்பு ஏற்படக்கூடிய அபாயம் உள்ளது. கழிவுநீர் கால்வாயில் மின்கம்பங்கள் அமைப்பது சட்டவிரோதமாக உள்ள நிலையில் மின்வாரியமும் பேரூராட்சி அமைப்பும் இவ்வாறு ஓமலூர் பகுதிகளில் ஆபத்தான முறையில் உள்ள மின்கம்பங்களை கண்டறிந்து மாற்றி அமைக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.